அனைவருக்கும் காலை வணக்கங்க. இந்த மாதிரி நாற்றுக்கள் நிறையா வந்து நம்ம வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கோவில் வாசலில் இந்த மாதிரி நிறைய பேர் சேல் பண்ணியிருந்தாங்க. என்ன காரணம், எதுக்காக சேல் பண்ணியிருக்காங்க, நான் வாங்கியிருக்கேனா வாங்கலையான்றது தான் இந்த வீடியோங்க. வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பலதரப்பட்ட மல்லிப்பூக்கள், செம்பருத்தி பூக்கள், முல்லை, நித்திய மல்லி, சங்கு பூக்கள், வாடாமல்லி பூக்கள், ரோஜா பூக்கள். இதில் எது எது நான் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நாற்றுக்கள் தான் வந்து எனக்கு பல்லாவரத்துலேயும் அதே ரேட் தான் இருந்தது, இங்கேயும் அதே ரேட் தான் இருந்தது. சரி வாங்கிட்டேன். வந்துட்டால் சந்தோஷங்க. Thank you. அப்படியே வாங்கிய செடியெல்லாம் நடவு செய்யலான்னு வந்தேங்க மாடிக்கு. இன்றைக்கி சாந்தி வரல, லீவு. அப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட் தான் வந்தாங்க. ஆனால் அவங்க வந்தது ரொம்ப நல்ல விதமாக முடிஞ்சிச்சு. நம்மனாலேயும் சரி சாந்தியாலேயும் இந்த மாதிரிலாம் நடவு செய்ய முடியாது. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து எல்லா செடியும் நடவு செஞ்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லைட்டாக தூறல் போட்டுகிட்டே இருந்தது. இருந்தாலும் வேலையை முடிச்சிட்டாங்க. என்ன தான் நம்ம பண்ணுறதுக்கும் ஜென்ட்ஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? நல்லா ஹோல்ஸ்லாம் நல்லா ஆழமாக போட்டு நல்லா பண்ணி கொடுத்தாங்க. நம்ம தோட்டத்தில் எந்தெந்த செடியில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்ததோ அங்கங்கே அந்த தொட்டியில் வச்சு விட்டுட்டேன். ஏன்னா சடன் பிளான் நான். அதனால் க்ரோ பேக் போட்டிருக்கேன், ஆன்லைனில் போட்டிருக்கேன். அது வர வரைக்கும் நம்ம வச்சுடுவோம். மழை காலத்தில் மறுபடியும் மாற்றி கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. இப்போதைக்கு நம்ம செடியை பாதுகாக்கிறது தான் முதல் வேலை. அதெல்லாம் நட்டுட்டேன் நான். நல்லா மண்ணெல்லாம் லூஸாக இருந்தது. எடுக்கும்போதே பார்த்தா நல்ல மண் லூஸாக இருந்தது. பாருங்கள், மேகமூட்டத்தோட மழை தூறலோடு எப்படி இருக்காங்க பாருங்கள். கிளைமேட் ஊட்டி மாதிரி இருக்காங்க. நட்ட எல்லா செடியும் சரியானதாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி விட்டுட்டு எங்கெங்கே கேப் இருக்கோ பாருங்கள். ஒரு கேப் கூட மிஸ் பண்ணாமல் எல்லா இடங்கள்லையும் எடுத்தாச்சு. எல்லாமே புது செடி தாங்க. எந்தெந்த தொட்டியில் ஒரு செடி இருந்ததோ அதெல்லாம் பார்த்து அப்படியே வச்சிட்டோம்.
பட்ரோஸ் அழகாக இருந்தது இந்த கலர். நம்மக்கிட்ட பீச் கலர், ஆரஞ்சு கலர், சிகப்பு கலர், பிங்க் கலர். இப்போதைக்கு இந்த நாலு கலரில் தான் பூத்தல் பூக்கள் பூத்துட்ருக்கு. அப்படியே சங்குப்பூ கட்டிங்ஸ்லாம் எடுத்தாச்சு. நிறைய கட்டிங்ஸ் எடுத்துட்டேன். இந்த ஸ்பைடர் லில்லி தாங்க ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு என்னுடைய ஹஸ்பண்டை. எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்கிறோம், கடைசி வரைக்கும் வரமாட்டேன்து. அவ்வளோ கீழே இது போயிடுச்சு கிழங்கு. நம்ம விடுவோமாங்க, எப்படி எடுத்துட்டோம். இன்றைக்கி எடுத்துகிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி கேட்ட அனைவருக்கும் இன்றைக்கி அனுப்பியிருக்கேன். பேலன்ஸ்லாம் நான் வரும்போது மறுபடியும் வரும்பொழுது நான் தரேங்க. நான் விட்டு போன அனைவருக்கும் நான் நோட் பண்ணி வைக்கிறேன். கிடைக்க கிடைக்க நான் அமுச்சிக்கிட்டே தான் இருக்கேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.